இயற்கை சாம்பிராணி எதிலிருந்து வருகிறது? விடை மரம். மனிதன் இறந்த பின் மூளை எத்தனை நிமிடங்கள் வரை செயல்படும்? விடை 7 நிமிடம். பூரண ஆயுள் என்பது எத்தனை ஆண்டுகள்? விடை 120 ஆண்டுகள். குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எந்த உணவில் அதிகம் இருக்கிறது? விடை சீம்பால். ஒட்டகம் எத்தனை லிட்டர் தண்ணீரை வயிற்றில் சேமிக்கும் திறன் கொண்டது? விடை 200 லிட்டர். உடலுறவில் இருதய நோயாளிகள் ஈடுபட்டால் என்னாகும்? மரணம் ஏற்படும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.